3 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வண்டி அப்படின்னு சொல்ற காலம் போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு வண்டி வந்து கொடுக்க போறோம். ரெண்டுமே தரமான பெட்ரோல் கார் சொல்லலாம். எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸ்ல தான் வந்து நம்ம வந்து நிக்கிறோம். ராஜ் கார்ஸ்ல ரெண்டு வண்டி இருக்கு. ஒரு ஒரு வண்டியோட டீடைல்ஸை நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்பார்க்கோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
2011 செவர்லெட் ஸ்பார்க். வண்டியை பாருங்க, அருமையாக இருக்கும்.
AC, power steering, power window எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு ரேட்னா?
இது ரேட் பார்த்தீங்கன்னா 1.60 வரும்.
மாடல்னா?
மாடல் 11.
11 மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ரேட்டு 1,60,000 ரூபா சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. அடுத்து நம்ம இதே லைனப்ல இந்த பட்ஜெட் ரேஞ்சுக்குள்ளே கொண்டு வந்திருக்க வண்டி தான் ரொம்ப ரொம்ப லோ பிரைஸ்ல ஒரு ஹியூண்டாய் சாண்ட்ரோ.
சாண்ட்ரோ.
வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
வண்டியை பாருங்க, வண்டியை பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும், 100% பிடிக்கும். வண்டி பாடி கண்டிஷன்ல இருந்து, வண்டி ஏசி பவர் இருந்து எல்லாம் வண்டியை பார்க்க பிடிக்கும்.
இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
இது 1.30.
எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்கானா?
எஃப்சி எல்லாம் லைவ்ல இருக்கு.
இன்ஜின் எப்படின்னா இருக்கும்?
இன்ஜின் வந்து உங்களுக்கு 95%.
சூப்பர். ஸோ இந்த ரெண்டு வண்டி சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2,90,000 ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் தான் வருது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல நம்ம ராஜ் கார்ஸ்ல தான் பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீன்ல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. மாருதி பிராண்ட்ல ஏதாச்சும் ரெண்டு வண்டி தேடுறீங்களா? ஒரு வண்டி இல்லாம ரெண்டு வண்டி இருக்குங்க. என்ன வண்டிலான்னு பாத்தீங்கன்னா மாருதி 800 இருக்கு, அப்புறம் மாருதி சுசுகி ஆம்னி இருக்கு. ரெண்டுமே லோ பட்ஜெட்ல தான் இருக்கு. எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸ்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த 800 டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
2005 மாடல் மாருதி 800 கார்பரேட்டர் டைப்பு. வண்டியை பாருங்க, டயர்லேருந்து ஒரு 80% இருக்கும். பாடி பாருங்க, குட் கண்டிஷனில் இருக்கும். ஏசி கிடையாது, ஸ்டாண்டர்ட் டைப்பு தான்.
ஸ்டாண்டர்ட் டைப்பு, ஆனால் வண்டி நல்லா இருக்கும். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு சூப்பரான கார்.
வண்டி நல்லா இருக்கும்.
ஃபேமிலி யூஸ்டு கூட பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி வந்து இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
இந்த 70,000, வெறும் 70,000 சொல்லுவோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது இதுவும்.
எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு.
கரண்டில் இருக்கு.
அடுத்து இந்த லைனப்ல பாக்குற வண்டி Maruti Suzuki Omni, multi purpose வண்டி. ஃபேமிலி யூஸ்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், இல்ல சின்ன சின்ன தொழில் பண்றதுக்கும் ஒரு சூப்பரான வண்டி. வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
2009 model Omni petrol, LPG endorsement இருக்கு. ஆனால் டேங்கு கிடையாது. வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா 1,40,000 மட்டும்தான்.
அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சு கொடுத்துடலாம்.
புக்கு எல்லாமே 2029 வரைக்கும் கரண்டில் இருக்கு. இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கு.
ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க. வெஹிக்கிள் பார்க்குற லொகேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம ராஜ்கார்ஸ்ல தான் இருக்கு. ரெண்டு வண்டி வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் உடனே கால் பண்ணுங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கால் ஆயிட்டு இருக்கு. இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்ச கார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஹோண்டா சிட்டி சொல்லலாம். ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா பேக்ல ஸ்பாயிலெல்லாம் போட்டு சும்மா வண்டி வேற லெவல்ல இருக்கு. அலாய்லாம் போட்டு இந்த வண்டியும் பார்க்க போறோம், ஹியூண்டா இயானும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வண்டி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வண்டியை பாத்திரலாம். இயானோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
2013 மாடலு. வண்டியை பாருங்க, தரமா இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங்ல டயர்ல இருந்து பாடி கண்டிஷன்ல பாருங்க. வண்டியை பாருங்க, கண்டிப்பா நேரில் பார்த்தா பிடிக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கு. ஃபேமிலி கார், ஃபேமிலி யூஸ்டுக்கு ஒரு அருமையான வண்டி.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராச்சும் ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறாங்க குவாலிட்டியா அப்படின்னா இந்த வண்டியை வந்து கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கான ரேட் என்னன்னா சொல்றோம்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,40,000 மட்டும், ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது.
அடுத்து நீங்க எதிர்பார்த்த ஒரு சிம்ம சொப்பனமான கார் ஹோண்டா சிட்டி வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
ஆனால் 2006 மாடலு, புக்கு வந்து எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இருக்கு. வண்டியை பாருங்க, அலாய்வில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்கும்.
பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருக்காங்க. ரியர் டிஃபாக்கர் வந்துருது. சும்மா ரோட்ல போனா அப்படி பறக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி சும்மா வேற லெவல்ல இருக்கு. உள்ள இன்டீரியரும் அதுக்கு ஏத்த மாதிரி ஈக்குவலாவே இருக்கு. வண்டியில எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்காண்ணா?
எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் லைவ்ல இல்லை.
ஓகேண்ணா. இந்த வண்டிக்கான ரேட்னா
ஆனால் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபா மட்டும் சொல்லுதோம்.
வெறும் 2 லட்ச ரூபா சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சேனல்ல கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸும் பண்ணி கொடுப்பாங்க இந்த மார்க்கெட்ல. அண்ட் உங்களுக்கு ஃபுல் டேங்க் வண்டி எடுக்கும்போது இவங்ககிட்ட எடுக்கக்கூடிய எல்லா வண்டிகளுக்குமே ஃபுல் டேங்க் ஃபியூலும் வந்து ஃப்ரீயா இருக்கு. கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம ராஜ் கார்ஸ்ல எப்பவும் போல அதிரடியா நிறைய கார்கள் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்குங்க. என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹோண்டா சிட்டிஸ், இளைஞர்களுக்கு பிடிச்ச ஹோண்டா சிட்டி, அதுவும் அலாய் வீல் பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்து சும்மா வேற லெவல்ல கொண்டு வந்திருக்காங்க. ஹியூண்டா இயான் ஒரு ஃபேமிலி கார் இருக்குது. அண்ட் மல்டி பர்பஸ் வண்டி ஆம்னி வந்து அவைலபிளா இருக்கு. வேற என்ன வண்டிலாம் இருக்கு அப்படி சொல்லுங்கண்ணா.
நான் அது போக ஒரு டிரைவிங் பழகிறதுக்கு ஒரு மாருதி 800 2005 மாடலு, ஒரு சாண்ட்ரோ வண்டியை பாருங்க, அருமையாக இருக்கும். ஒரு சாண்ட்ரோ ஒன்று, அப்போ ஒரு ஸ்பார்க் ஒன்று 2011 மாடல். வண்டியை பாருங்க, நேரில் பார்த்தா 100% பிடிக்கும் உங்களுக்கு.
சும்மா கத்தி மாதிரி வண்டி இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே லோ பிரைஸ்ல தான் வந்து சொல்லியிருக்காப்ல. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமும் நீங்க இருந்து டேரக்டா இங்க வந்தீங்கன்னா வண்டியை ஃபுல்லா செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் சொல்லியிருக்காங்க. ஆஃபர் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க்கும் இருக்கு. அண்ட் நம்மளுடைய சேனல்ல ஃபுல் வீடியோ இருக்கு. டேரக்டா அங்க விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.